அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு அரசு போட்ட சட்டத்தின் மூலமாக சில நாய்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தெருக்கள்லையும் வீதிகள்லையும் போராடுகிறோம், வாயில்லா ஜீவனுக்காக நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொல்லி பதாகைகள்லையும் சரி, நீங்கள் வந்து இந்த கருணைக்கொலை செய்யக்கூடிய நாய்களுக்கெல்லாம் வந்து திருநாய் சுற்றி திரியில திருநாய் இதுக்கெல்லாம் வந்து கருணைக்கொலை செய்யணும், இதனால் பொதுமக்களுக்கு ஆபத்தை விளைவிக்குது, குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலை, பெரியவர்கள் வீதிகள் நடந்து போக முடியலை, கடிக்குது, குலைக்கிறதையும் தாண்டி கடிக்குது, குறைக்கும் நாய் கடிக்காதுன்பாங்க, இப்போ அந்த நாய் கூட கடிக்குது, எதுக்காக கடிக்குதுங்கிறதுக்கு சில குரூப் வந்து விளக்கம் சொல்லுது. இப்போ இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, நாய் வளர்ப்பை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? நாயை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஜீவன் தான், அது வந்து வாயில்லா ஜீவன்லாம் கிடையாது. வாய் இருக்கு, அதுகள் பேசிக்கொள்கிறது. மாடா இருந்தாலும் சரி, நாயா இருந்தாலும் சரி, ஆடா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வாய் இருக்கு. அது வந்து ஒரு சொல் வழக்கில் வாயில்லா ஜீவன்பாங்க, அதுக்கு சொல்ல தெரியாதுன்பாங்க. அது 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 அதுகளோட ஜீவன்களுக்கு சொல்லிக்கிறது, சொல்லாமலாம் கிடையாது. நாய்களுக்கு நாய் பேசிக்கிறது, கூப்பிட்டா வருது, விரட்டினா போகுது, குலைக்குது, சண்டை போடுது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நமக்கு புரியலை அவ்வளோதானே தவிர அது வாயில்லா ஜீவன், வாய் இருக்கனால திங்குது. அப்போ இது ஊமையாக சொல்லக்கூடியது. அதுக்காக வந்து நாய் வாயில்லா ஜீவன்லாம் கிடையாது, இருக்கிறனால தானே கடிக்குது உங்களை வந்து. அப்போ இதுக்காக வந்து நடிகை சிரேயாலாம் என்ன பண்ணாங்கன்னாக்க, ஆஹா அழுது வீடியோ போடுறாங்க, ரேபிஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரே ஒரு ஆளை நீங்கள் காட்டுங்க, குழந்தையை காட்டுங்க, இந்த மாதிரி நாய்களை கொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நடிகை சிரேயா வந்து வீடியோ போடக்கூடிய அளவிற்கு நாய்களை கருணை கொலை செய்யுங்கள்னு சொல்லி நீதிமன்றம் போட்ட சட்டத்தின் மூலமாக அதுக்கு சில கெடு கொடுத்துருக்குறாங்க. சில வாரங்களுக்குள்ள இதை வந்து கருணை கொலை செஞ்சிடணும், சுருநாய் வெறி நாயெல்லாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் போய் பாருங்க. அப்போ இதில் இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நாய்களை வேட்டைக்காக, பாதுகாப்பிற்காக, என்ன தோட்டத்திற்காக, தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு, வேட்டைக்கு போகிறதுக்கு வந்து நாய்களை வந்து பயன்படுத்தலாம். அதில் மார்க் அடிப்படையில் தவறு கிடையாது. காட்டுக்குள்ளே வீடு இருக்குது, பாதுகாப்பு தேவை, அதை வைக்கிற இடத்துல வைக்கணும். நாயக்கழுவி நடு வீட்டில் வச்சாலும் அது நக்கித்தான் குடிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் நாயை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறது, அதை உயர்தர பிராணியாக கருதுறது, அதை வந்து கெர்த்தை காட்டுறது. கொச்சி நாய், அந்த நாய், நாட்டு நாய், நிறைய நாய் இருக்குது. பாஷாவில் ரஜினிலாம் நாயை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ போலீஸில் வந்து காவல்துறையில் கண்டுபிடிப்பதற்காக நாயை பயன்படுத்துவாங்க, தவறு இல்லை. மோப்பா சக்தி மனிதனை விட அது கூட. அப்போ கண்டுபிடிக்கிறதுக்காக நாயை பயன்படுத்துறாங்கன்னா அது தவறு கிடையாது. அப்போ பாதுகாப்புக்காக பயன்படுத்துறாங்கன்னா தவறு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நாயும் ஒரு ஜீவன் தான். ஒரு பெண் வந்து இறைவனை வணங்கக்கூடிய ஒரு பெண், ஹதீஸ்ல எப்படி வருது அப்படின்னா, இறை நம்பிக்கையை உள்ள ஒரு பெண் பூனையை கட்டி போட்டு அதுக்கு சாப்பாடு கொடுக்காததற்காக அதுக்கு அந்த பெண்மணிக்கு நரகம். ஹதீஸ்ல அப்படியே வரும். பூனையை அந்த பெண் அவித்து விடவும் இல்லை, அதுக்கு உணவு வைக்கவும் கிடையாது. அப்படி உணவு வைக்காதனாலையும் அதை இரையை தேடி அனுப்பி விடாதனாலையும் அந்த பெண்ணுக்கு வந்து நரகம் கொடுத்ததாக ஹதீஸ் இருக்குது. அதே போன்று ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்த விபச்சாரிக்கு சொர்க்கம்.
நாய் தாகத்தோட நிற்கிது, தன்னுடைய அந்த உடம்புல போட்டிருக்கக்கூடிய ஆடை எடுத்து அதை கிணத்துக்குள்ள இருந்து எடுத்து தண்ணி எடுத்து புழிஞ்சு அந்த நாய்க்கு தண்ணி கொடுத்ததற்காக அந்த பெண்மணிக்கு சொர்க்கம். அப்போ நாயை வெறுக்கலை இஸ்லாம். நாயை வந்து அது ஒரு ஜீவன், அது எதுக்காக பயன்படுத்தணுமோ அதுக்காக பயன்படுத்தணும். வீட்டுக்குள்ள நாய் வளர்ப்பதற்கு தடை. எந்த வீட்டில் நாய் இருக்குதோ உருவப்படங்கள் இருக்குதோ அங்கே மலக்குகள் வரமாட்டார்கள் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. அப்போ நாயை வீட்டுக்குள்ள வளர்க்கறதுனால எவ்வளவு தீமைகள், எவ்வளவு கெடுதிகள். அப்போ எதை எதை அதை வைக்கிற இடத்துல வைக்கணும், கண்ட இடத்துல தூக்கி வைக்கக்கூடாது. சோப்பு டப்பாவை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கலாமா? காய்கறிகளையும் புதினா மல்லியை தூக்கி பீரோல வைக்கலாமா? அந்த கதை. நாயே வந்து ஒரு பாதுகாப்பு ரோட்டில் நீங்கள் வீட்டு வாசல்ல கட்டி போட்டு வளர்க்குறீங்கன்னா வளங்க, அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு தோட்டத்துக்கு பாதுகாப்பு தேவைன்னா வளங்க, பிரச்சனை கிடையாது. அதை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கொஞ்சிறது, அதை போட்டுக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு கிடக்கிறது, நாயை ஒரு கௌரவமாக கருதிக்கிறது, நாயில கூட ஏற்றத்தாழ்வு பார்த்துக்கிட்டு நடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் கெடுதி. நாயிலிருந்து வரக்கூடிய வாடையாக இருந்தாலும் சரி, உமிழ்நீராக இருந்தாலும் சரி, அதன் மூலம் பரவக்கூடிய நோய் ரேபிஸாக இருந்த ரேபிஸ் நோயை வந்து பரவுது. அப்போ அந்த நோயின் மூலம் இன்னும் சொல்ல போனால் கேன்சருக்கு கூட மருந்து இருக்கு, ஆரம்ப கட்டத்தில் தடுத்துடலாம். அப்போ கேன்சர் வந்த பிறகு அந்த கட்டியை நீக்கிறதுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த நோய் நாய் கடிப்பதின் மூலமாக வரக்கூடிய நோய் இருக்கு இல்லையா, அந்த நோய் வந்துச்சு அப்படின்னா அது இல்லைனாலும் உடம்புல உள்ள அந்த உண்ணி, அந்த கிருமிகள் அது உளுப்பையில உள்ளது வந்துச்சுன்னு சொன்னாக்க மனுஷனை காப்பாத்துறது கஷ்டம். நாய் போல பரன்றது, நாய் போலயே அவனுடைய உடல் அமைப்புகள் அங்க அவயங்கள் மாறுறதுங்கிறது வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக. இன்னும் சொல்ல போனால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே என்ன பண்ணுறாங்கன்னாக்கா இந்த ரேபிஸ் நோயினால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க சர்வேயே வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் 200 தான் காட்டுது, 200 தான் இங்கே காட்டுறாங்க. ஆனால் அந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே என்னன்னாக்கா அதிகமான ஆயிரக்கணக்கான பேர் வந்து இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வீட்டில் வளர்க்குறவங்க தான் இதெல்லாம். தெருநாய் கடிச்சு அது தனியா. ஆனால் கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு இந்த வீட்டில் நாய் வளர்க்குற ஆளுங்க பூரா என்ன ஆயிடுச்சுன்னா போராட்டத்துக்கு வருது. அவங்க பிள்ளைய கடிச்சிருந்தா தெரியும். அந்த வீடியோக்கெல்லாம் நம்ம சில வீடியோக்கள் போட முடியாது, சில ஃபோட்டோஸ் மட்டும் நான் உங்களுக்கு போடுறோம், நீங்கள் பார்த்துங்க. நாய் வந்து சும்மா நின்றாலும் கடிக்குது. அது எப்போ மூடு மாறும்னு தெரியாது, எப்போ மைண்டு சேஞ்ச் ஆகும் தெரியாது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நாய், தெருநாய், சொறி நாய், வெறி நாய் இந்த மாதிரிலாம் தெருக்கல்ல தெரியுது. இதுகளெல்லாம் தான் அவங்க கொல்ல சொல்கிறாங்களே தவிர, கருணைக்கொலை பண்ண சொல்கிறாங்களே தவிர, வீட்டில் உள்ள நாயை வந்து பெல்ட் கட்டின நாயை வந்து கருணைக்கொலை பண்ண சொல்லலை. ஏற்கனவே உங்கள் நாய்ங்கிறதுக்கு அடையாளத்துக்கு நீங்கள் பெல்ட் கட்டிருங்க, பெல்ட் கட்டினா பிடிச்சிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அது என்ன கிராஸு, ரயில்வே கிராஸா, கலர் கலராக பேரில் கிராஸ் வச்சுருப்பாங்களா, அந்த கிராஸு, இந்த cross, rose cross, red cross அப்படின்னு சொல்லி இந்த கிராஸ் வச்சுருக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து மனித நேயத்தை பேணுறதுக்கு இப்படிலாம் நீங்கள் செய்யலாமா, நாய்களை கொல்லலாமா அப்படின்னு ஓடி வந்துடுறாங்க. இப்படிலாம் செய்யலாமான்னு சொல்லி நாயை காப்பாற்றுறதுக்கு வந்துடுறாங்க. மனுஷனுக்கு வந்து அது லாபம் தரக்கூடியதாக இருந்தால் மனுஷன் வச்சிருக்கிறான், நட்டம் தரக்கூடியதாக இருந்தால் கொண்டு கொல்லத்தானே செய்கிறான். என்ன நாயை திங்க மாட்டாங்க, சில இடங்களில் திண்டு தொலைகிறாங்க. ஆனால் இப்போ ஆடு இருக்குது, அதுக்கும் வரணும்ல. ஆடு இருக்குது, அதுவும் வந்து ஒரு ஜீவன் தானே. மாடு இருக்குது, அதுவும் ஒரு ஜீவன். கொசுவை ஏன் அடிச்சு கொள்றிய? உங்களை கடிக்கும் தானே கொள்றிய. எலியை ஏன் வந்து கொள்றிய? எலிக்காக போராட்டம் பண்ணலை, ஆர்ப்பாட்டம் பண்ணலை, கொசுவுக்காக பண்ணலை.
அப்ப இன்னும் சொல்ல போனா இப்ப இந்த நாயெல்லாம் நீங்க வளர்க்குறீங்களே, அவங்களாம் இந்த பாதிக்கப்பட்டவங்களா வர்றாங்க கிடையாது. பாதிக்கப்படாதவங்க அவங்க வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. ஆகையால இந்த மாதிரி நாய்களுக்காக நீங்கள் கருணை காட்டக்கூடிய நீங்கள் கொசுவுக்காக கருணை காட்டணும். அப்போ உங்களுக்கு அது வந்து பாதிப்பு ஏற்படுத்துது. அந்த மாதிரி தான் பாதிப்பு அதிகமாக இருக்கிறது. அதிகமாக பாதிப்பு இருக்கும்போது கொல்ல கொள்ள வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுறோமா இல்லையா? இப்படி தானே விலகிக்கிறணும். அப்போ நாயினால நன்மையை விட தீமை அதிகமாக இருக்கிறது. அதுவும் தெருநாயத்தான் கவர்மெண்ட் சொல்லிச்சே தவிர இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிற நாயெல்லாம் சொல்லலை. இந்த மாதிரி போராட்டம் செய்யக்கூடியவர்களை வந்து நாய் கடிச்சிருந்தா, பிடிச்சி இழுத்திருந்தா, அவங்க பிள்ளைய கடிச்சிருந்தா, அது மூலமாக நோய் பரவி இருந்தா போராட்டத்துக்கு வரமாட்டார்கள். ஆகையால் நாயினுடைய நிலைப்பாடு இஸ்லாத்தில் இதுதான். கவர்மெண்ட் போட்டது நல்லது, அரசாங்கம் போட்டது நல்ல திட்டம். ஆகையால நாய்களை வந்து கருணைக்குலை செய்யத்தான் வேண்டும். அது தெருநாயும் சொறி நாயையும் வெறி நாயையும் தான் தானே தவிர வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களை இல்லை அவங்க சொல்லவே கிடையாது. நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களை வீட்டில் வச்சு வளர்த்துங்க, போராட்டம் வேஸ்ட் அப்படிங்கிறதா இதுல நம்ம சொல்லக்கூடியது. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.